திருக்குறளில் அமையும் 700 குறள் வெண்பாக்களை உள்ளடக்கிய பொருட்பால் குறித்த முதல் சர்வதேச மாநாடு இம்மாதம் 19, 20, 21 ஆகிய நாட்களில் ஆறாவது அனைத்து உலக திருக்குறள் மாநாடு கனடாவில் உள்ள டொரண்டோ பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. சென்னையில் உள்ள ஆசியவியல் நிறுவனமும் கனடா நாட்டில் உள்ள டொரண்டோ பல்கலைக்கழகமும் டொரண்டோ தமிழ்ச் சங்கமும் ஈகை அறக்கட்டளையும் இணைந்து மாநாட்டை நடத்தின. திருக்குறளை உலக நூலாக அறிவிக்கச் செய்யும் முயற்சியில் இம்மாநாடு திருப்புமுனையாகும். பல்வேறு நாடுகளைச் சார்ந்த திருக்குறள் அறிஞர்கள் பொருட்பால் குறித்து ஏறத்தாழ அரிய 140 ஆய்வு உரைகளை வழங்கினார்கள். உலக புகழ்பெற்ற டொரண்டோ பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த உலகளாவிய மாநாட்டுக்கு கனடா நாட்டின் பிரதமர், தமிழக முதலமைச்சர் போன்ற பல பெருமக்கள் வாழ்த்துரை வழங்கினர். கனடா நாட்டின் பல்வேறு அமைச்சர்களும் இத்தமிழ் திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். 1500க்கும் மேற்பட்ட பொதுமக்களோடு 150க்கும் மேற்பட்ட அறிஞர்களும் இணையம் வாயிலாக 90 அறிஞர்களும் வழங்கிய ஆய்வு முறைகள் செவிக்கு தேனாக அமைந்தது. மிக அருமையாக வழங்கப்பட்ட மாலை நேர கலை நிகழ்ச்சிகள் அனைவரையும் வியக்க வைத்தது. மொழி கடந்து இன பாகுபாடுகளை கடந்து மிக தொலைவில் உள்ள கனடா நாட்டில் ஒலித்த இம்மாநாட்டின் குரல் தமிழர்களுக்கு உலகளாவிய நிலையில் ஒரு மைல்கல்லாகும். தமிழ் பண்பாட்டு மையமும் திருக்குறள் ஆய்வு மையமும் தனித்தனியாக அமைப்பது தொடர்பாக பல தீர்மானங்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டன. திருக்குறள் உரைகள், மொழிபெயர்ப்புகள் ஆகியவற்றை உலக அளவில் தரப்படுவது குறித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. வரும் ஜனவரி மாதம் பாரிஸ் நகரில் யுனெஸ்கோ துணையோடு திருக்குறள் தொடர்பான சிறப்பு மாநாடு நடத்துவது குறித்து அறிவிக்கப்பட்டது.